ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று எனது தந்தைக்கு நினைவு நாள். என் தந்தை நாககன்யாபுரத்தில் பெரிய நிலா சுமந்தாராக இருந்தவர். அவருக்கு எட்டு குழந்தைகள், ஆறு ஆண் குழந்தைகள், ரெண்டு பெண் குழந்தைகள். எங்கள் எல்லோரையும் அவர் எந்தவித குறையுமின்றி செல்வத்துடனும் செல் செல்வாக்குடனும் வளர்த்தார். அன்புடனும் ஆசையுடனும் அன்போடு வளர்த்தார். அவர் வேலையாட்களை மிகவும் அன்பாக நடத்துவார். அவர்களுக்கு சாப்பாடும் சம்பளமும் அள்ளி அள்ளி வழங்குவார். அவருடைய புகழை Thalavanimuthu Jothidam சார்பாக இன்று மீண்டும் ஒரு முறை நினைவு கூறுகிறேன். எல்லோரும் அவரவர் பெற்றோர்களிடம் அன்போடும் பாசத்தோடும் நடங்கள். அவர்களை அன்புடன் அரவணைத்து கொள்ளுங்கள். இதுவே என்னுடைய தந்தைக்கு நினைவு நாளில் அவருக்கு நன்றி சொல்வதற்காக உங்களிடம் நான் வேண்டிக் கொள்வது. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.